மயிலாடுதுறை திரு இந்தலூரில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமள ரங்கநாதர் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தியை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு கலசங்களில் புனித நீர் வைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை திரளான பக்தர்கள் பங்கேற்பு மயிலாடுதுறை மாவட்டம் திரு இந்தலூரில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமல ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது ஆழ்வார்களால் பாடல் பெற்ற நூற்றி எட்டு வைணவ ஆலயங்களில் இருபத்தி இரண்டாவது ஆலயமாக கூறப்படும் இந்த ஆலயம் காவிரிக்கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீரங்கப்பட்டனம் ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பஞ்ச அரங்க ஆலயங்களில் ஐந்தாவது அரங்கம் எனப்படும் பரிமழங்கரமாக போற்றப்படுகிறது இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது அதன் மண்டல அபிஷேக பூர்த்தியை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு கலச அபிஷேகம் நடைபெற்றது இதனை முன்னிட்டு உற்சவர் சுகந்தவண்ண நாதர் சுகந்தவண்ண நாயகி உடன் பரமபத மண்டபத்திற்கு எழுந்தருளினார் தொடர்ந்து சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டு ஆயிரத்தி எட்டு கலசங்களில் வைக்கப்பட்ட புனித நீர் கொண்டு பெருமாள் மற்றும் தாயாருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது ராமானுஜர் பக்த ஹைங்கரிய சபா சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்